ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலிருந்தே தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றாலும் கூட, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடந்த கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புக்கு பிறகுதான் ஆர்எஸ்எஸ்ஐ சீரியஸாக எடுத்துக்கொண்டு பார்க்க தொடங்கியது தமிழக அரசியல் கட்சிகள், தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லலாம். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பேரணி நடத்துகிறோம், நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் என்றெல்லாம் சொல்லும் போதெல்லாம் அதை மிக கடுமையான கண்காணிப்புக்கு உட்படுத்தி தடை விதிக்க தொடங்கியது தமிழ்நாடு அரசாங்கம். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆர்எஸ்எஸ் நாடெங்கும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வன்முறை வெறியாட்டம் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. வேண்டுமென்றே வகுப்புவாத கலவரத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பேரணி நடத்துவது, மசூதிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நிகழ்ச்சிகள் நடத்துவது, இது போன்ற வேலைகளை நாடு முழுக்க ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருந்தது. தமிழ்நாட்டில் இது மாதிரி வகுப்புவாத கலவரம் என்பதெல்லாம் வந்து பெரிதாக நடந்தது கிடையாது. அப்படி இருக்கையில் தொண்ணூற்றி எட்டில் தமிழ்நாட்டில் குண்டு வெடித்தது. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு முக்கியமான முகமாக இருந்த அத்வானி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டத்தில் வந்து குண்டு வெடித்தது எனும்போது அதனுடைய பின்னணியை ஆராயும் போது பல்வேறு வகுப்புவாத சக்திகள் இருந்தன. இந்த வகுப்புவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் தான் ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் கிடையாது, இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் கூட இங்கு இது போல பேரணிகள் நடத்துவது, பொதுக்கூட்டங்கள் நடத்துவது, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் தடைகளை விதித்து வருகிறது தமிழ்நாடு அரசாங்கம். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலம் வந்து ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் அடங்கிதான் கிடந்தது. தமிழ்நாட்டில் இருபெரும் ஆளுமைகளாக விளங்கிய கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் மறைந்த பிறகு ஆர்எஸ்எஸ் மறுபடியும் இங்க வாலாட்ட தொடங்கியது. அதில் தொடங்கி ஆர்எஸ்எஸ் வருடா வருடம் காந்தியின் பிறந்த நாளை குறி வச்சு அக்டோபர் ரெண்டாம் தேதி நாங்கள் தமிழ்நாடு முழுக்க பேரணி நடத்த போகிறோம், அதுக்கு அனுமதி தாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையிடம் போய் கேட்பது, காவல்துறை அதெல்லாம் பரிசீலிச்சுட்டு நீங்கள் வந்து மாற்று மதத்தவர் வசிக்கக்கூடிய பகுதி வழியாக செல்ல போகிறீர்கள், இது வந்து பிரச்சனையை உருவாக்கும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அனுமதியை மறுப்பது, அனுமதியை மறுத்ததுமே உடனே நீதிமன்றங்களுக்கு போயிட்டு நீதிமன்றங்களை அனுமதி வாங்கிட்டு வருவது அப்படின்னு தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனையில நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதிமன்றத்தில் வந்து அனுமதி வாங்கிட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் ஆர்எஸ்எஸ் நடத்தக்கூடிய பேரணிகளை தடை செய்யக்கூடாதுன்னு நீதிமன்றம் வந்து ஒரு விசித்திரமான வழிகாட்டுதலை காவல்துறைக்கு கொடுத்திருக்கிறது. அதாவது ஆர்எஸ்எஸ் ஆல வகுப்புவாத பிரச்சனைகள் ஒரு மாதிரி டென்ஷன் நிலவனாலும் பரவாயில்ல, அதனால வேறு ஏதாவது வகுப்புவாத கலவரங்கள் நடந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய பேரணிகளுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு லைசன்ஸ் கொடுப்பது போல நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக இந்த அமைப்புக்கு வந்து அனுமதி கொடுத்து வருகிறது. ஒரு அரசாங்கம் ஒரு தீவிரவாத இயக்கத்தை பார்த்துட்டு அந்த தீவிரவாத இயக்கத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் அதற்கு நீதிமன்றமே முட்டுக்கட்டை போடுகிறது அப்படிங்கிறது ஒரு விசித்திரமான ஒரு சூழலை தான் இங்கே உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast.
நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி கலைஞர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சது. ஏன்னா திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இங்கு செல்வாக்கு செலுத்தி வரக்கூடிய நிலையில ஆர்எஸ்எஸ் மற்ற மாநிலங்களில் காமிக்கிற சேட்டையெல்லாம் தமிழ்நாட்டில் அவர்களால் வந்து காமிக்க முடியல. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, பஞ்சாப்பும் கூட ஆர்எஸ்எஸ் உள்ள புக முடியாத ஒரு இரும்பு கோட்டையாகத்தான் இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கலைஞர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் அமைப்புடைய ஒரு நூற்றாண்டு கால வரலாறு அதற்கு இருக்கிறது. இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு வருடம். இப்படி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் முதன் முதலாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல வந்து தேசிய கவுன்சில் கூட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் வந்து நடத்தியது. அது நாள் வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ஸின் தேசிய அளவிலான கூட்டம் எதுவுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்தது கிடையாது. அதிலிருந்து ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டை குறிவைக்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியிலிருந்து தான் சென்னையில வந்து அவர்கள் வந்து அணிவகுப்பு நடத்துனாங்க. ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புங்கிறது ஒண்ணுமே கிடையாது. பொதுவாக ஒரு ஸ்கூல்ல குழந்தைகள் அணிவகுப்பு நடத்துனாங்கன்னா கூட அதற்கு வந்து ஏதோ ஒரு நோக்கம் இருக்கும். சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், மரங்களை நடுறோம், அது மாதிரி ஏதோ ஒரு இலக்கை வைத்து தான் வந்து ஒரு அணிவகுப்பு நடத்துவார்கள். ஆனால் ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புகளுக்கு அது மாதிரி எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. வந்து மோளம் அடிச்சுக்கிட்டு கையில் அந்த தடியை வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கிட்டு அந்த காக்கி டவுசரையும் வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு ரோட்டில் போயிட்டு இருப்பாங்க. இது போல இலக்கற்ற ஒரு பேரணி எதுக்கு அவசியம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. வட மாநிலங்களில் இது போன்ற பேரணிகளை ஆர்எஸ்எஸ் நடத்தும் போது அந்த பேரணிகளை பங்கேற்கிறவர்கள் ஆபத்தான ஆயுதங்களை கத்தி, கவடா, துப்பாக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து பங்கேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அது போன்ற ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் ஆர்எஸ்எஸ் உடைய அணிவகுப்புகளுக்கு வந்து தொடர்ச்சியாக காவல்துறை வந்து அனுமதி மறுத்து வருகிறது. அந்த அனுமதி மறுப்புக்கு நீதிமன்றம் தடை விதித்து ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புகளை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு அனுமதிக்கிறதுங்கிறதே வந்து நமக்கு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. பின்னணியில என்ன நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஷாகாக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஷாகாக்கள் என்பது ஒன்றும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் உடைய கேம்ப்பு. ஆர்எஸ்எஸ் ஆட்கள் ஏதாவது ஒரு ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது ஒரு தனியார் இடத்திலேயோ சாகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை வந்து நடத்துகிறாங்க. இந்த ஷாகாவில் வந்து குறிப்பாக பள்ளி லெவலில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூப்பிட்டு அவர்களுக்கு வீர கலை பயிற்சிகளை கொடுக்குறோம், அவர்களுக்கு ஆன்மீகத்தை போதிக்கிறோம், அவர்களுக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவர்களை எல்லாம் மதவாதிகளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த ஷாகாக்கள் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஷாகாக்கள் புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஷாகாக்கள் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகளாக சொற்பமான அளவில் தான் ஷாகாக்கள் இருந்தன. modi ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த ஷாகாக்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. இது கவலைப்படக்கூடிய ஒரு போக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் சொல்றார்கள். அதாவது மத போதனையுடன் கூடிய வன்முறை போதிப்பும் வந்து இந்த ஷாகாக்கள் நடக்கிறதுங்கிறது தான் ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா அவர்கள் கிராமப்புறங்களை தான் குறிவைக்கிறாங்க. நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்தியாவுடைய செக்யூலர் தன்மை தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு செக்யூலரான ஒரு மதசார்பற்ற தன்மை கொண்டதுங்கிறது படித்தவங்களுக்கு தெரியும். அதனால படிக்காத பாமரர்களை நோக்கி தான் இவர்களுடைய குறி வந்து முதன்மையாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா கோவை நீலகிரி மண்டலத்தில் கொங்கு பகுதியில தான் ஷாகாக்கள் மிக அதிகமாக இயங்கி வருகின்றன அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக BJP வெகுஜன வரவேற்பை பெற முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. அதனால கொல்லைப்புற வாயிலாக BJP க்கு ஆதரவாளர்களை திரட்டக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை தான் இந்த ஆர்எஸ்எஸும் அதனுடைய இந்த சாகா அமைப்புகளும் செய்து வருகின்றன. இவர்களுடைய குறி யாரா இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, யார் மூலமாக இவர்கள் இந்த சாகாக்களை நடத்துகிறார்கள், ஆர்எஸ்எஸ்ஐ வளர வைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளி நிர்வாகங்களை தான் இவர்களுடைய முதல் குறியாக இருக்கிறது. நிறைய ஆர்எஸ்எஸ் காரர்கள் தனியார் பள்ளிகளை நடத்துகிறார்கள், அல்லது தனியார் பள்ளி நடத்தக்கூடியவர்களை ஆர்எஸ்எஸ் காரர்களாக இவர்கள் வந்து திட்டமிட்டு மாற்றுகிறார்கள். இதற்காக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அரசாங்கத்தை முறைகேடாக பயன்படுத்துகிறார்கள். தனியார் பள்ளிகள் மட்டும் கிடையாது, கல்லூரி நிர்வாகங்களையும் வந்து இவர்கள் வந்து ஒருங்கிணைத்து சாகாக்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்கிறார்கள். இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு வலைப்பின்னலை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும். அந்த வலைப்பின்னல் மூலமாக இங்கே ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும், மதவாத அரசியலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் தலைமையகம் நம்புகிறது. இந்த ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள் குழுமத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒன்றிய அரசாங்கங்களில் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வங்கிகளில் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், முக்கியமான தேசிய நிறுவனங்களில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வந்து இது போன்ற சாகாக்களில் பங்கேற்பதின் மூலமாக அந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு நாங்கள் பொறுப்பு, நாங்களாம் பெரிய பதவிகளில் இருக்கிறோம், உங்களுடைய படிப்பில் தொடங்கி உங்களுடைய வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் நாங்கள் உறுதி ஏற்றுக்கிறோம்னு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து நிறைய குழந்தைகளை சாகாக்களுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு முயற்சியில் வந்து இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா, கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்காலர்ஷிப்பெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை எல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்குள்ளே கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்குள்ளே போயிட்டா அதற்கு பிறகு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவருடைய அரசியல் முகமான பாஜகவுக்கு போயிடுவாங்க. இதன் மூலமாக பாஜகவை இங்கே ஒரு நிறுவனமாக உருவாக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் அங்கே பாஜகவுக்கு தாமரைக்கு வாக்களித்தவர்கள். அவர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதன் மூலமாக, தமிழ்நாட்டில் ஃபில் பண்ணுவதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்ஐ வளர்க்க முடியும், தாமரையை மலர வைக்க முடியும் அப்படின்னு அவர்கள் வந்து நம்புகிறார்கள். இதற்கு அவர்களுக்கு உதவியாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு இருக்கக்கூடிய வட இந்திய வணிகர்கள். அவர்கள் தான் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பேசின் மாதிரி இங்கே வந்து காட்சி அளிக்கிறாங்க. அந்த வட இந்திய சமூகத்துடைய நெட்வொர்க்கை வந்து ஆர்எஸ்எஸ்ஐ வளர்ப்பதற்கு, பாஜகவுக்கு வாக்கு சேகரிப்பதற்கு இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த நெட்வொர்க்கை வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மத நிகழ்வுகளை நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டுக்கு புதுசு புதுசாக நிறைய மத நிகழ்ச்சிகளை இவர்கள் வந்து உருவாக்கி கொடுக்கிறார்கள். வார இறுதியில் வந்து சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பில் பல சதி திட்டங்களை தீட்டுகிறார்கள். பெரும்பாலும் இவர்கள் தீட்டக்கூடிய சதி திட்டங்கள்லாம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மசூதியை குறிவைத்தோ சர்ச்சை குறிவைத்தோ இருக்கிறது. எதனால ஆர்எஸ்எஸ்ஐ ரொம்ப சீரியஸாக தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்துக்கொண்டு பார்க்கிறது என்றால் இது போன்ற சதி திட்டங்கள் தான் அதுக்கு காரணம். ஒரு ஜனநாயக இயக்கமாக தேர்தலில் யார் வேண்டுமானாலும் வந்து பங்களிக்கலாம். ஆர்எஸ்எஸ் நேரடியாக வாக்கு அரசியலுக்கு வருவது கிடையாது. ஆர்எஸ்எஸ் மத ரீதியான வகுப்புவாத கலவரங்களை உருவாக்கக்கூடிய வெறுப்பு பேச்சுக்களை தூண்டுவதன் மூலமாக பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துப்படி தேர்தல் பிரச்சாரத்திலேயே வகுப்புவாதத்தை யாரும் தூண்டக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷனாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பாஜக நேரடியாக இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்ஐ வந்து களமிறக்கி கொண்டிருக்கிறது. பல மாநிலங்களில் இந்த உத்தி அவர்களுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அதே உத்தியை வந்து தமிழ்நாட்டில் நம்ம பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இந்த ப்ராசஸ்ல என்ன ஆகும்னா, மத நல்லிணக்கத்துக்கு பெயர் போன தமிழ்நாடு, சகோதரத்துவத்துக்கும் சமத்துவத்துக்கும் சமூக நீதிக்கும் பெயர் போன தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். மத ரீதியாக ரெண்டு தரப்பா இந்த மக்களை வந்து பிரித்து விட்டால் அதன் மூலமாக குளிர் காயலாம் அப்படின்னு ஒரு ஓநாய் சிந்தனையுடன் ஆர்எஸ்எஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கோயில்களுக்கு வந்து நன்கொடைகள் கொடுக்கிறது, அப்புறமா வந்து கிராமிய மத விழாக்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணுறது, சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கிராமங்களில் நடக்கும் இல்லையா, இந்த ஆடி மாதத்தில் நடக்கும், அந்த மாதிரியான விழாக்களுக்கெல்லாம் வந்து டொனேஷன் வாங்கி கொடுக்கறது. இப்படியாக அவர்களுடைய முதல் குறி எதுவாக இருக்குன்னா, ஊர்களில் இருக்கக்கூடிய கோயில்கள், அந்த கோயில்களை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகள், இதை தான் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து குறிவைக்கிறது. கோயில் கமிட்டிகளுக்கு உள்ள ஊடுருவி அந்த கோயில்களையும் அதன் நிர்வாகத்தையும் ஆர்எஸ்எஸ் காரர்கள் கைப்பற்றுவது என்பதை அவங்க முழுவீச்சில் இப்போது வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் இந்து சமய அறநிலையத்துறை பார்த்தாலே இந்த ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கும் BJP காரர்களுக்கும் வேப்பங்காயாக கசக்கிறது. ஏன்னா எல்லா கோயில்களையும் இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் கைப்பற்றுவதை தடுக்கக்கூடிய ஒரு ஸ்பீட் பிரேக்கராக இந்து சமய அறநிலையத்துறை இருக்கிறது அப்படிங்கிறதா அவங்களுடைய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் உடைய மற்ற மாநிலங்களில் வெற்றி பெற்ற உத்திகளை தமிழ்நாட்டில் அவர்களால் வந்து செயல்படுத்த முடியாமல் போயிருப்பதற்கு என்ன காரணம்னா, இங்கு ஏற்கனவே திராவிட மாடல் அரசாங்கம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பை உடைப்பதற்கான புதிய புதிய முயற்சிகளை தான் ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு முக்கிய முயற்சியாகத்தான் இந்த மாதிரி மாநிலம் முழுக்க வந்து பேரணிகளை நடத்துவது, அந்த பேரணிகளில் வெறுப்பு கோஷங்களை எழுப்புவது, இதன் மூலமாக மத ரீதியாக மக்களை அணி திரட்டுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வன்முறையான ஒரு ஐடியாவை வந்து அவர்களை வந்து செயல்படுத்துகிறார்கள். இதை காவல்துறை கண்டறிந்து கொண்டுதான் அவர்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, தடைகளை விதிக்கிறது. நான் மசூதி வழியாக தான் போவேன்னு சொன்னால் அதை எப்படி வந்து காவல்துறை வந்து அனுமதிக்க முடியும்? கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு என்ன சொல்லுது? அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய வேலை, அது மாதிரி நடக்காம பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய வேலை. இனிமேல் வந்து இது போல ஆர்எஸ்எஸ் தொடர்பான மத ரீதியான வெறுப்பை உருவாக்கக்கூடிய தீவிரவாத கூட்டங்கள் அனுமதி கேட்கும் போது நீதிமன்றங்களில் தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால், ஏதாவது கலவரம் ஏற்பட்டால் அதற்கு நீதிமன்றங்களே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் ரேஞ்சில் வந்து பேசினா மட்டும்தான் நீதிமன்றங்கள் கொஞ்சமாவது இந்த ஆபத்துகளை வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒரு திட்டா விநாயகர்னாலே பார்த்து மா மாற்று மதத்து மக்கள் வந்து பார்த்து பயப்படக்கூடிய அளவில் வந்து விநாயகரை மாற்றி வச்சிருக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு அவர்கள் நடத்தக்கூடிய பேரணிகளை எல்லாம் வந்து அரசாங்கம் ஒரு மாதிரி ஒழுங்குபடுத்தி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. புதுசாக வந்து இப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாக்களுக்கும் இது மாதிரியான வேலைகளை வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நடக்கக்கூடிய மாதிரியான ஒரு பதட்டமான சூழலை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு வேலையில் அவங்க இருக்கிறாங்க. இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில், விசேஷ நாட்கள்லாம் கோயிலில் வந்து லட்சுமி பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜைன்னு புதுசு புதுசாக தமிழ்நாட்டில் இல்லாத வழக்கங்களை கொண்டு வந்து பெண்கள் மத்தியிலும் ஆர்எஸ்எஸ் வந்து அந்த மத ரீதியான எண்ணங்களை வந்து புகுத்துவதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பொங்கல் என சொல்லப்படக்கூடிய அந்த விழா ஜனவரி பதினாலு பதினஞ்சில் வரும். அந்த விழாவையும் வந்து ஹைஜாக் பண்ணணும், பொங்கல் என்பது ஹிந்து பண்டிகை அப்படின்னு அதை கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலையில வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். சமீபமாக பார்த்தீங்கன்னா பொங்கல் விழாவை வந்து modi வந்து கொண்டாடுறாரு டெல்லியில். டெல்லியில் போன முறை பார்த்துருப்பீங்க, எல்முருகன் வீட்டுக்கு வந்து அவர் வந்து பொங்கல் வச்சு கொண்டாடுற அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. மோகன் பகவத் போன்ற சங்கிகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் விழாக்கள்லாம் கலந்துக்கிறாங்க. இது போல இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதத்தவரும் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளை கூட இந்து மத பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து மற்ற சிறுபான்மையினரை வந்து தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை வந்து ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கிறது. உள்ளூர் தெய்வங்களை வந்து எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி குல தெய்வம் இருக்கு, அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கு, ஒரு மரபு இருக்கு, ஒரு விதமான ஒரு சடங்குகள் இருக்குது. இதையெல்லாம் ஒரு ஜெனரலைஸ் செய்யப்பட்ட ஒரு பார்ப்பன மதமான ஹிந்து மதத்துடைய சடங்குகளுக்கு ரொம்ப அப்பாற்பட்டு இருக்கிறது. இது போன்ற கோயில்களை, குலதெய்வம் கோயில்கள்லாம் வந்து நான்வெஜ் சமைக்கிறாங்க, ஆடு கோழி பலியிடுறாங்க, அதெல்லாம் வந்து பார்ப்பன சடங்குகளுக்கு வந்து ஆகாதுங்கிறதுனால இங்கு பெருந்தெய்வங்களை முதன்மைப்படுத்தி சிறு தெய்வங்களை எல்லாம் நசுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. நிறைய நம்ம மக்கள் வந்து அப்பாவிகளாக இருப்பதால் ஆர்எஸ்எஸ் உடைய இந்த அபாயத்தை வந்து புரிஞ்சிக்காம இருக்கிறாங்க. உங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்துக்குன்னு தனித்தனியாக ஒரு ஐடென்டிட்டி இருக்கிறது. அந்த ஐடென்டிட்டியை மறைக்கக்கூடிய ஒரு வகையில தான் வந்து ஆர்எஸ்எஸ் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ் என்கிற ஒரு மொழி, அந்த மொழிக்கே வந்து மதசாயம் பூசக்கூடிய வேலையை வந்து அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது எந்த விதமான ஒரு மதத்தையும் காமிக்காத, எந்த விதமான கடவுளையும் காமிக்காத ஒரு மதச்சார்பற்ற பிரதி. அதனால தான் நம்ம திருக்குறளை உலக பொதுமறைன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட உலக பொதுமுறையை இயற்றிய திருவள்ளுவருக்கு காவி பூ சாயம் பூசக்கூடிய ஒரு வேலையை வந்து ஆர்எஸ்எஸ் செய்கிறது. அந்த ஆர்எஸ்எஸ்ஸின் பிரதிநிதியாக இந்த மாநிலத்தின் ஆளுநரே வந்து அந்த வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார். சாதி மற்றும் வகுப்புவாத அரசியல் மூலமாக தமிழ்நாடு அரசியல் அரசியலில் ஒரு செல்வாக்கை வந்து நம்ம பெறணும்னு பாஜக முயற்சிக்கிறது. அதற்கான வேலைகளை களத்தில் ஆர்எஸ்எஸ் செய்கிறது. இந்த ஆபத்தை உணர்ந்தனால்தான் ஜனநாயகம் என்பது வகுப்புவாதமாக இருக்கக்கூடாது, ஜனநாயகத்தில் எல்லா தரப்புக்குமே வந்து பங்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புகளை தடை செய்வதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்கிறது. அதற்கு நீதிமன்றங்கள் மூலமாக தொடர்ச்சியாக முட்டுக்கட்டைகள் வருகிறது எனும்போது நாம் நீதிமன்றங்களே சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. நாம் நீதியரசர்களுடைய தீர்ப்புகளுக்கு வந்து எந்த உள்நோக்கமும் கற்பிக்கப் போவதில்லை. ஆனால் நம்மளுடைய சந்தேகம் என்னன்னா, போன மாதம் எட்டாம் தேதி செப்டம்பர் எட்டாம் தேதி வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய கிளை அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத் வந்து அந்த கூட்டமைப்பை வந்து நடத்தியது. அந்த கூட்டமைப்புல வந்து அவங்களுடைய சட்ட அமைப்பான விதி பிரகோஷ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒருங்கிணைத்த அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை பார்த்தீங்கன்னா முப்பது பேருக்கு மேலே ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிறார்கள். இந்த நீதிபதிகள் எல்லோருமே கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் காவி துண்டை போட்டுக்கொண்டு கலந்து கொண்டார்கள். ஒரு ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்து கொண்டு பேசுகிறார்கள். அந்த கூட்டத்தில் பேசப்படக்கூடிய வன்முறை கருத்துக்களை எல்லாம் அங்கீகரிக்கிறார்கள். அப்படின்னும் போது நமக்கு நீதிமன்றங்கள் இது போல ஒரு தீர்ப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல இதை ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய பேரணிகளுக்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுக்கலாம். அவர்கள் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு தடியை தூக்கிட்டு தான் பேரணிக்கு போயிட்டு இருக்கிறானுங்க. நாளைக்கு வட இந்தியாவில் இருப்பதை போல கத்தியை தூக்கிட்டு போவானுங்க, துப்பாக்கியை தூக்கிட்டு போவானுங்க. அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு வந்து அரசாங்கமாக பொறுப்பேற்றுக்க முடியும். தடை போடக்கூடிய அரசாங்கத்தை வந்து தடை போடக்கூடாது, எதிர்காலத்திலும் போடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் எது நீதி எது சட்டம் அப்படிங்கிற ஒரு குழப்பம்தான் வந்து நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் சீசரின் மனைவியை போல சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இது போன்ற தீர்ப்புகளை தருவதன் மூலமாக நீதிமன்றங்கள் மீது சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்கிறார்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் நமக்கு ஏற்படுகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.